அவங்க ஸ்பீஷீஸை பின்னால போடுவாங்க, நம்ம ஸ்பீஷீஸை முன்னாடி போட்டு பெயர் வைக்கணும். அடுத்தது இன்னொரு அடுத்த முக்கியமான விஷயம் சொல்ல வரேன். ஒரு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு முதல் நூல் அந்த 5600 பிளான்ட்டுக்கும் நேமு கொடுத்து பொட்டானிக்கலா டிஸ்கிரைப் பண்ணி ஒரு முதல் நூல் போல அதை ஒன்று தயார் பண்ணணும். அதுல இருந்து தான் மற்ற நூல் இதெல்லாம் தாவரையில் வழக்கத்தை கொண்டுட்டு வரணும். அப்புறம் இந்த மொழிகள் வந்து முதல் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர்கள்லாம் வைக்கக்கூடாது கூடிய வரையில. இப்ப உதாரணாக்க ஓவேட்டுன்னு சொல்லுவாங்க, எக்கு ஷேப்பு. ஆனா எக்கு ஷேப்புன்னு ஆங்கில பெயர் வைக்கல, கிரேக்கத்துல போய் ஓவான்னு பேச்சு அங்கேருந்து வைக்கிறான். ஏன்னா டெக்னிக்கல் டேர்ம் எல்லாம் வழக்கு சொல்களை பயன்படுத்தக்கூடாது, இதுதான் அறிவியல் முறை. ஆனா இவங்கெல்லாம் சித்தர்கள்லாம் பண்ணாங்க. பட் அவங்க ஒரு ஆளுக்கு ஒரு சித்தர் ஆளுக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்க, அது ஒரு கன்ஃபியூஷன் இதுல. இப்ப இந்த நிலையில இப்ப நம்ம செய்ய வேண்டியது, ஆங்கிலேயர்கள் ஏன் இப்படி பண்ணாங்க, நம்ம ஆனா புது வார்த்தைகள் கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமம் இல்லை. சரி, கடைசியா முத்தாய்ப்பா நான் சொல்வது, ஒரு தாவரத்திற்கு ஒரு பெயர் என்னும் கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். அறிவியல் மரபில் இரட்டை பெயர்களை சூட்ட வேண்டும். தாவர அறிவியல் மறைமொழி கிளவிகளை நாங்க சொல்லுன்னு சொல்லல, நான் இது வரைக்கும் கலை இது என்ன கலை சொற்கள்ங்கிற நான் சொல்ல பயன்படுத்தல, இதுல கலை கிடையாது. மரபியலும் தொல்காப்பியமே சொல்லிட்ட பிறகு இதை இதை இப்படிதான் சொல்லுவது என்று மரபு, அது மரபியல் தான் சொல்லணும் ஒழிய இவங்க கலை சொற்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. Tamil ஸ்காலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா என்னுடைய Tamil பாண்டித்யம் அவ்வளவு இல்லை. ஆனா மரபியல்னு தொல்காப்பியமே எதை எதை எப்படி வழங்க வேண்டும் என்று மரபியலே தனி ஒரு சாப்டர் பண்றாரு. அப்புறம் அவ்வளவுதான், அவ்வளவுதான், மேட்டர் முடிஞ்சது. ஏன்னா I have to run a race. Time கொடுத்தபடி.
மிக்க நன்றி.
Okay, thank you.
தாவரங்கள், அதுவும் பழங்கால தாவரங்கள், சங்க காலம் அல்லது தொல்காப்பியர் காலம், அந்த மாதிரி உள்ள காலங்களில் உள்ள பல பல தாவரங்கள் இன்றைக்கு கிடையாது, எக்ஸ்டிங்க்ட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அழிந்து போய்விட்டன.
இல்ல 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 இல்ல
அதை பற்றி நீங்கள் இலக்கியத்தில் அந்த பெயர்கள் இருக்கும், ஆனா தாவரங்கள் கிடையாது.
இல்ல இல்ல அது இல்ல, அதெல்லாம்
அதனால இந்த பைனோமியல் நாமன்கிளேச்சர்ல இல்ல.
இல்ல இல்ல இருக்கு. நீ இல்ல அப்படி அந்த ஒரு பயம் இல்ல. நல்ல காலம். இப்ப பிரிட்டிஷர் வந்தப்பறம் தான் காட்டை அழிச்சா காசு பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி அதை பற்றி இல்ல, இயற்கையை ரசிச்சுட்டு இருந்த காலம். அதனால ஒன்றும் பெருசா அழியல, நல்ல காலம். அது வரைக்கும் நான் உறுதி சொல்ல முடியும், அஸ் சீஃப் ஃபாரஸ்ட் ஒரு பிளான்ட் ஒன்றும் எக்ஸ்டிங்க்ல. நார்மலா அங்க சில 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 எக்ஸ்டிங் பிளான்ட் இருக்கலாம், மற்றபடி அருமையா நம்ம பேர்கள்லாம் இருக்கு.
அடுத்த பேச்சாளர் மிகவும் பிரபலமான டாக்டர் மயில்வாகனன் நடராஜன் அவர்கள். அவர்கள் தமிழ்நாட்டு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், மருத்துவத்துறை பல்வேறு விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றவர்.
எலும்பு மற்றும் தடமுடக்குவியல் துறையில் தலை சிறந்து விளக்கும் மருத்துவர் ஆவார்.
அனைவருக்கும் வணக்கம். எலும்பு புற்றுநோய் கட்டிகளை நீக்கும் கை கால் மாற்றும் உறுப்பு காத்தல் அறுவை சிகிச்சை முறை. இந்த முறையை பயன்படுத்தி இதுநாள் வரை செய்து வந்த சிகிச்சை முறையை பற்றி இங்கு நான் கூற விரும்புகிறேன். எலும்பு கட்டியில இரண்டு வகைகள் உள்ளன. தீங்கற்ற கட்டி, பினைன் கட்டின்னு சொல்றத, தீங்கிழைக்கும் புற்றுநோய் கட்டி. புற்றுநோய்னா அன்கண்ட்ரோல் குரோத், வளர்ந்துட்டே இருக்கு, அதுக்கு அதை நிறுத்த முடியாது. அது வளர்ந்து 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 பரவி உயிரை கொல்லும். அதுதான் புற்றுநோயின்னு சொல்றோம். அது எலும்பு புற்றுநோயின்றது எலும்புல இருந்து வர கட்டி. வயிற்றுல இருந்து வர்ற கட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரஸ்ட்ல இருந்து, குடல்ல இருந்து. ஆனா எலும்புல இருந்து வர்ற கட்டி ரொம்ப ரேர். இந்த மாதிரி தான் தெரியும். அது அந்த கட்டி வந்து அப்படியே பரவி உயிரை கொன்றுவிடும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா. என்ன மாதிரி சிகிச்சை முறையை பண்ணிட்டு இருந்தோம் 30 வருஷத்துக்கு முன்னால உலக அரங்குல அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, புற்றுநோய் வந்த பாகத்தை மட்டும் எடுத்துருவாங்க. சோ எலும்புல, கால் எலும்புல புற்றுநோய் வந்தா காலையே எடுக்கிறது, கை எலும்புல புற்றுநோய் வந்தா கையை எடுக்கிறது. இதுதான் பண்ணி கொண்டிருந்த முறை. எதுக்காகனா உயிரை காப்பதற்காக. இந்தியா ஒரு யுனிக்கான நாடு. அதுல வந்து முதல்ல ஒரு கட்டி வந்தாலோ ஒரு வலி வந்தாலோ அது உள்ள போய் ஒரு பச்சிலையை போடுவாங்க, அதுல எண்ணெய் போட்டு தேய்ப்பாங்க. அப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா பெருசாயிட்டே வரும். கடைசியில் அது ரொம்ப பெருசான பிறகுதான் தெரியும் இது வேற ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க டாக்டர் போய் பார்ப்பாங்க. அதுக்குள்ள அது உயிருக்கு பாதகம் விளைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். அதனால நிறைய நேரங்கள் கை காலை எடுத்தா கூட அவங்க உயிரை இழக்க வேண்டிய நிலைமை இருந்தது. நம்ம கடந்த 20-30 வருஷமா கேன்சர்ல என்ன நடந்துட்டு வந்திருக்குன்னா, புற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதுக்கு கீமோதெரப்பின்னு சொல்றோம். அதை வந்து மருந்துகள், பலவிதமான மருந்துகள் உள்ளன, அதை கொடுக்கிறோம். Scan, CT scan, MRI scan அப்படின்ற பலவித ரேடியாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்துருச்சு. அது மூலமா எவ்வளவு தூரம் பரவி இருக்கு இந்த புற்றுநோய் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பும் மருத்துவர்களுக்கு கிடைத்தது. அந்த எலும்பை எடுத்துட்டு அந்த இடத்துல பொருத்தக்கூடிய உலோகங்கள் அவைலபிளான நமது ஃபார்மர் பிரசிடென்ட் மாதிரி அப்துல் கலாம் போன்றவர்கள் டைட்டானியம் உலோகத்தை வச்சு ராக்கெட்லாம் செஞ்சாங்க. அதை மிச்சம் இருக்கிறத மெடிக்கல் டிவைசஸ் செஞ்சா அது வந்து சீப்பா இருக்கும் அப்படின்ற சொல்லி அவங்க நமக்கு கொடுத்து அதுல டைட்டானியம் மூலமா அந்த உலோக உறுப்புகளை செய்ய ஆரம்பிச்சோம்.
கை கால் உறுப்பு சீரமைப்பு கழகங்கள் தொடக்கப்பட்டன உலக அளவில். இதனுடைய நோக்கங்கள் நோயினை அறவே ஒழிப்பது, எலும்பு கட்டமைப்பை தக்க வைத்துக் கொள்வது, உறுப்பை உபயோகமான வேலைகளை செய்ய பாதுகாப்பது. கை கால் உறுப்பு சீரமைப்பு கோட்பாடுகளும் முறைகளும் அப்படின்றதுல 4 பாயிண்ட் சொல்லியிருக்கேன், அதை நீங்களே படித்துக் கொள்ளலாம். எலும்புக்கூடு மறு கட்டமைப்பு. உடம்புல 206 எலும்பு இருக்குது, 306 ஜாயிண்ட் இருக்குது, சதைகள் 400 சொச்சா இருக்கன. இதுல அந்த எலும்புல வர்ற புத்துநோய்க்கு அந்த எலும்பு கட்டியை மட்டும் எடுத்துட்டு அந்த எலும்புக்கு பதிலாக உலோகத்தால் செய்து உறுப்பை பொருத்துறது அப்படின்றது கண்டுபிடிச்சு அது சக்சஸ்ஃபுல்லா ஒரு 10-20 வருஷங்கள் செஞ்சு அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் செஞ்சு அதை வெளி மாநிலங்களுக்கு அனுப்பி இப்ப நமது நாடு பூரா இந்த மெத்தடை ஃபாலோ பண்றாங்க. கஸ்டம் மெகா ப்ராஸ்தசிஸ் அப்படின்றது அது ஆங்கில நேம். தகுந்த பெரும் உலோக உறுப்பு மாற்றல் சிகிச்சை. கை காலை எடுக்காமல் கை காலை காப்பாற்றி அந்த பெரும் உலோக உறுப்பு மாற்றல் செய்து அந்த கை காலை தக்க வைத்துக் கொள்ளுதல் தான் நம்ம பண்ற ஒரு சிகிச்சை முறை. அதை முதல்ல ஏன் நம்ம ஊர்ல பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா, அது வெளிநாட்டில இருந்து இம்போர்ட் செய்யும் போது கிட்டத்தட்ட 2 லட்சத்துல இருந்து 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆச்சு. நம்ம இந்தியாவில எல்லாராலும் அந்த மாதிரி பணத்தை இது பண்ண முடியாது அப்படின்றதான் நம்ம பழைய பிரசிடென்ட் சொன்னது. வெளிநாட்டில இருந்து அப்படியே இம்போர்ட் பண்ணி நம்ம ஊர்ல யூஸ் பண்ணா அது விலை ஜாஸ்தியா தான் இருக்கும். அதை நம்ம ஊர்லயே செஞ்சோம்னா அப்ப அது வந்து விலை வந்து குறைவா இருக்கும் அப்படின்றது அவர் ஒரு இடத்துல பேசி அவரோட நான் மீட் பண்ணி அதை பத்தி பல விவாதங்கள் செய்து அதை செய்ய முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணிருக்கிறேன். அந்த வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் பண்றதை நம்ம ஊர்லயே எலும்புக்கு அதை யூஸ் பண்ணணும் பேஷண்ட்ஸ்ட. அப்ப நான் கவர்மெண்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டலையும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், அடையார் புற்றுநோய் மையத்திலும் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அதுல வர்ற கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு இதை செஞ்சு இது முறை சரியாதானா, இதை செய்யலாமா அப்படின்றத கண்டறிவிச்சு நம்ம மற்ற ஸ்டேட்ஸுக்கு சொல்றோம். இதுதான் கடந்த 20 வருடங்களாக நான் செய்து வந்த முயற்சி. இதுதான் அந்த முட்டிக்காலை எடுத்துட்டு அந்த இடத்துல வைக்கிற அந்த முட்டி, செயற்கை முட்டி, அது எப்படி மூவ் பண்ணுதுன்றது நீங்க பாக்குறீங்க. பேட்டன்சி அண்ட் காப்பிரைட், இது அப்படியே காப்பி பண்ணல, வெளிநாட்டில் இருக்கிறத காப்பி பண்ணினா அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பேட்டன்சி ரைட்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால இங்கேயே அதை செஞ்சோம். அதை டிசைன் பண்ணி பயோமெக்கானிக்கல் இன்ஜினியரோட செஞ்சு அதுக்கு பேட்டன்சி அண்ட் காப்பிரைட்டை வாங்கி அதை பேஷண்ட்ஸுக்கு உபயோகப்படுத்துறோம். இங்க நீங்க பாக்குறது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆஸ்பத்திரி மாதிரி தோணும். ஆனா இது நம்ம government general hospital Chennai central ஸ்டேஷனுக்கு ஏத்தாப்புல புதிய மருத்துவமனையின் உள்ளமைப்பு தான் இது. ஆபரேஷன் அறுவை அரங்கம் இது. இதுல சில எக்ஸாம்பிள்ஸ் காமிக்கிறேன். இந்த 18 வயது பெண்ணுக்கு வந்து தொடை எலும்பின் கீழ்ப்பகுதியில புற்றுநோய், அது அந்த ஏர்லி ஸ்டேஜில் இருக்குது. அதை பயாப்சி பண்ணி கண்டுபிடிச்சி.